ஞாயிற்றுக்கிழமை அதுமா இப்படி அதிரி புதிரியா விடியும்னு அன்பழகனும் அன்னபூர்ணியும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதுவும் வீட்டில் கெஸ்டெல்லாம் வந்து தங்கி இருக்கும்போது கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாமல் இப்படிலாம் நடக்கும்னு நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. இதோ இப்போதான் நடந்துச்சு. நடந்த சூடு கொஞ்சம் கூட ஆறல, எந்திரிச்சு வந்துட்டாங்க. ஒருத்தர் மேலே மட்டும் தப்பு இருந்தால் பரவாயில்ல, ஆனால் தப்பு ரெண்டு பேர் மேலேயும். பெத்த பையன் வந்து பேசியிருந்தா கூட மனசு ஆறி போயிருக்கும். ஆனால் பேசினது மருமக, அடுத்த வீட்டு பிள்ளை. தாலி கட்டி வந்து முழுசா 6 மாசம் கூட ஆகல, அதுக்குள்ளேயே இப்படி பேசினா யாரால தான் தாங்க முடியும்? அதுவும் 6 மாசமா எவ்வளவு அழகா குடும்பம் நடத்தினா, மாமி மாமான்னு எந்தவித குறையும் இல்லாம மரியாதையிலையும் குறையாம அவ்வளோ அழகா குடும்பம் நடத்தினா. இப்படி திடீர்னு எப்படி அவ பேசுறா? வீட்டுக்கு வந்தவளை மாற்று மகள் மருமக அப்படின்லாம் நான் நினைக்கவே இல்லையே, மகளா தானே நடத்தணும். இந்த பொண்ணை பிடிச்ச காரணத்தினால தானே வரதட்சணை சீர்சனத்தின்னு எதுவுமே எதிர்பார்க்காம நம்ம மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம். இதுவும் வேணும் நமக்கு, இன்னமும் வேணும். இப்படிதான் இவங்க ரெண்டு பேர் மனசுலயும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ரெண்டு பேருமே தற்போது நடந்து முடிஞ்ச நிகழ்வை மனசுக்குள்ள கொண்டு வந்து பாக்குறாங்க. காலையில ஒரு 6 மணி இருக்கும். தம்பதிங்க ரெண்டு பேருமே வாக்கிங்காக கிளம்பிட்டு இருந்தாங்க. அன்பழகன் தன்னோட சட்டையை மாத்திக்கிட்டு அன்னம் அப்படின்னு சொல்லி கத்தி கூப்பிடுறாரு. அன்னமும் இதோ வந்துட்டேங்க அப்படின்னு குரல் கொடுத்துக்கிட்டே கிளம்புறாங்க. சுமார் ரெண்டு பேருக்கும் 65 வயசு இருக்குங்க. பவுடர்லாம் பூசி மங்களகரமா அன்னபூர்ணி எப்பயுமே மகாலட்சுமி தாங்க. அன்பழகனும் அன்னபூர்ணியும் வாக்கிங்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்போ கிச்சன்ல வேலையா இருக்காங்க மாலினி. அந்த வேலையெல்லாம் போட்டுட்டு திடீர்னு ஓடி வந்து அத்தை மாமா ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு நிறுத்துறாங்க. அதுக்கு தன்னோட மாமியார் மாமனார் என்னம்மா என்னாச்சு, எதுக்கு நிறுத்துறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. உடனே நான் உங்க ரெண்டு பேர்கிட்டையும் பேசணும். சரி வாக்கிங் போயிட்டு வந்து பேசலாமா? இல்ல இப்பயே பேசணும்னு கரகரத்த குரல்ல சொல்றா. காலை நேரத்துல இவளுக்கு திடீர்னு என்ன பிரச்சனையா இருக்கும்? ஒருவேளை நைட்டு நம்ம மருமகளும் பையனும் சண்டை போட்டிருப்பாங்களோ, அதை தான் வந்து சொல்றதுக்காக வந்திருப்பாளோ அப்படின்னு தம்பதிங்க மனசுல ஏதேதோ தாறுமாறா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. சரி சொல்லுமா அப்படின்னு அன்பழகனும் அன்னபூர்ணியும் சேர்ல உட்கார்றாங்க. அதுக்கு எதிரில் தன்னோட மருமக மாலினி வந்து உட்கார்றா. உட்காந்துட்டு தன்னோட மாமியார் கிட்ட அத்தை என்னோட வேலை என்னத்த அப்படின்னு சொல்லி கேட்குறா. திடீர்னு கேட்டோன்னா அவளுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. மாமா நீங்க சொல்லுங்க அப்படின்னு மாலினி மாமனார கேட்குறா. அதுக்கு அவருக்கும் ஒண்ணுமே புரியல, திரு திருன்னு முழிக்கிறாரு. சொல்லுங்க மாமா, நான் இப்போ என்ன வேலையில இருக்கேன்? இவருக்கு இப்பதான் எல்லாமே புரியுது. பள்ளிக்கூடத்து டீச்சரா இருக்கமா அப்படின்னு சொல்றாரு. என் வீட்டுக்காரர் என்ன வேலையில இருக்காரு? வங்கி மேலாளர். நாங்க எத்தனை மணிக்கு வேலைக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு திரும்ப வரோம்? காலையில ரெண்டு பேரும் ஏறக்குறைய 9 மணிக்கு புறப்படுறீங்க. மாலையில நீ வர்றதுக்கு 4:50 ஆகுது, அவன் வர்றதுக்கு 7லேருந்து 8 மணி ஆகுது. காலையில வீட்டுல என் வேலை என்ன மாமா?
காலையில் 5:30 மணிக்கு எந்திரிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு முடிச்சதும் நமக்கு காஃபி, அடுத்தது உங்களுக்கு சமையல் கிளம்பணும்னு வேலை சரியாக இருக்கும். அப்போது அத்தைக்கு என்ன வேலை மாமா? காலையில் என்னோட வாக்கிங் வந்துட்டு உன் சமையலுக்கு உதவுறது தான் அவளோட வேலை. அப்போ உங்களோட வேலை? வாக்கிங் போயிட்டு வந்து நியூஸ் பேப்பர் படிப்பேன். மற்ற வேலைங்கெல்லாம் மாத மின்சாரம், தொலைபேசி, வாட்டர் பில்லு, ஏதாவது பொருட்கள் தட்டுப்பாடு அப்படின்னா கடைக்கு போயிட்டு வர்றது தான். அப்போ அத்தை உனக்கு உதவியெல்லாம் செஞ்சுட்டு நீ காலையில் அவசர அவசரமாக விட்டு போன எச்சில் பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு அடுத்தது சீரியல் உட்காந்து பாப்பா. உங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த வேலையெல்லாம் பத்தாது அப்படின்னு மாலினியோட கரகரத்த குரல்ல சொல்கிறா. என்னம்மா சொல்கிற? இது வரைக்கும் பொறுமையாக இருந்த அன்பழகனுக்கு கோபம் வருது. ஆமாம் மாமா, நீங்கள் ரெண்டு பேரும் செய்கிற வேலை பத்தாதுன்னு சொல்கிறேன். அன்னபூர்ணி அவளை ரொம்ப குழப்பமாக பார்க்குறா. இதுக்கப்புறம் வாஷிங் மிஷினில் போட்ட துணியை எல்லாத்தையும் எடுத்து காய வைக்கிறது, மடித்து வைக்கிறதுன்னு எல்லாத்தையும் நீங்கள் தான் செய்யணும். சரி மாலினி, நானே செய்கிறேன். ஏன் இது வந்த நாள்லேருந்து நீ தானே செய்கிற? ஆமாம், நான் தான் செஞ்சேன். ஆனால் எனக்கு ஸ்கூலில் வேலை அதிகமாக இருக்குது. சாயந்தரம் வீட்டுக்கு வரும்போது எல்லா வேலையும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரோபோட் மாதிரி என்னால் சுழல முடியல அப்படின்னு சொல்கிறா. சரிம்மா, உனக்கு கஷ்டம்னா இனி நானே செய்கிறேன்னு தன்னோட மாமியார் வந்து தலையாட்டுறாங்க. அன்பழகனும் சரி செய், தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி மாமா, இனிமேட்டு அத்தை மடித்து வச்ச துணி எல்லாத்தையும் நீங்கள் இஸ்திரி பண்ணுற கடைக்கு எடுத்துகிட்டு போய் திருப்பி கொண்டு வரணும். இந்த வேலையை என் மகன் அருண் தானமா செஞ்சான். அலுவலகம் போகும்போது எடுத்துகிட்டு போயிட்டு வரும்போது திருப்பி எடுத்துகிட்டு வருவானே. ஆமாம் செஞ்சாரு, இப்போ முடியாது. ஏன்? காலையில் போகும்போது ஒரு சில டைமில் கடை திறந்திருக்கு, ஒரு சில நேரத்தில் கடை மூடி இருக்கு. திறக்காத நேரத்தில் அலுவலகத்திற்கு கொண்டு போயிட்டு திருப்பி அடுத்த நாள் வாங்கிட்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாரு. சமயத்தில் அவன் ஒரு நாள் கூட லேட் பண்ணுறான். இது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. சரிம்மா, இனிமேட்டு கையோட கொடுத்துட்டு நானே வாங்கிட்டு வர்றது என்னோட பொறுப்புமா. மாமா, இனிமே இதெல்லாம் நீங்க தான் செய்யணும். சரி அத்தை, வேலைக்கு போய் வந்து இட்லி தோசை மாவெல்லாம் நான் தான் அரைக்கிறேன். இனி அந்த வேலையும் நீங்க தான் செய்யணும். உடனே மாமனாருக்கு கோபம் வருது. என்னடா திடீர்னு இவ்வளோ வேலையை நம்மளோட மனைவி மேல சுமத்துறாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமா இருக்காரு. அது மட்டும் இல்லாம எதுக்கு இந்த திடீர்னு முடிவு அப்படின்னு சொல்லிட்டு மாலினிட்ட கேக்குறாரு. மாமா, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வங்கி ஸ்கூலு அப்படின்னு மாடா ஓடா தேஞ்சு வரோம். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீங்களே செய்வீங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனா எதுவுமே செய்யல. எத்தனை நாளைக்கு தான் நாங்களும் சுமைகளை தூக்கி வைக்கிறது? அதான் உங்ககிட்ட இறக்கி வைக்கிறோம். நீங்க வீட்டுல 1-2 வேலையை மட்டும் செஞ்சுட்டு ரொம்ப சொகுசா உட்கார்ந்துருக்கெல்லாம் சரியா அப்படின்னு மாலினி தன்னோட மாமியார் கிட்ட கேக்குறா. அதுக்கு மாமியாரோ, நாங்களும் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு தாம்மா வந்திருக்கோம். நான் ஆஃபீஸ் போயிட்டு இவரும் ஸ்கூலு போயிட்டு இப்பதான் ஓய்வு கிடைச்சிருக்கு. அதுவும் இல்லாம எங்களுக்கு ஓய்வூதியமும் வந்துகிட்டு இருக்கு.
சரி, ஓய்வூதியமே வரட்டுமே, நீங்க உட்கார்ந்து தானே சம்பாதிக்கிறீங்க, எங்களை மாதிரி ஓடி உழைச்சி இல்லைல்ல. இதெல்லாம் என்ன பேச்சு அப்படின்னு புரியாமலேயே மாலினி தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறா. அதுக்கு நாங்க சொல்ற வேலையை செய்யணும், எங்களால முடிஞ்ச வேலையை தானம்மா நாங்க செஞ்சிட்டு இருக்கோம், பத்தாது, இன்னும் எங்க கிட்ட இருந்து எல்லா வேலையும் புடிங்க நீங்க செய்யணும். அப்படின்னா என்னை சமைக்க சொல்றியா அப்படின்னு மாமியார் கேக்குறாங்க. ஏன் சமைச்சு எங்களை அனுப்பலாமே, நாங்க காலையில அறக்க பறக்க ஓடாம ரொம்ப நிதானமா கிளம்புறதுக்கு அது எங்களுக்கு உதவியா இருக்கும்ல. இதெல்லாம் கேட்ட அன்னபூர்ணிக்கு ரொம்ப வியப்பா இருந்துச்சு. ரொம்ப சரி மாலினி, இனிமேட்டு நானே சமைக்கிறேன், லீவுனா மட்டும் நீ சமைச்சா போதும். மாலினி சொன்னது அவங்க மாமனாருக்கு கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லை. எங்க தன்னோட மனைவிய முழு நேர சமையல்காரி ஆக்கிருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்படுறாரு. இது சரி வராது மாலினி, அவளுக்கு உடம்பும் ஒத்துழைக்காது, வயசும் ஆயிருச்சு. என்ன சொல்றீங்க மாமா, அத்தை செய்யறேன்னு சொல்றாங்க, நீங்க ஏன் மறுக்கிறீங்க அப்படின்னு கோவப்படுறா. இதோ பாரு மாலினி, இன்னைக்கு நீயும் உன் புருஷனும் செய்யற மொத்த வேலையும் நாங்க ஒரு காலத்துல செஞ்சோம், ஏன் இதை விட தாண்டியே செஞ்சோம். நான் விவசாய குடும்பம், என் அம்மா அப்பா எல்லாருமே விவசாயிங்க தான். காலையில எந்திரிச்சோன்னே என் அப்பா தோட்டம் துறவு வயல் வெளியில கிளம்பிடுவாரு. என் அம்மா ஆடு மாடு கோழியை பராமரிக்க கிளம்பிடுவாங்க. இவளுக்கு கை வேலையை கூட பிடுங்கி சேர்றதுக்கு யாரும் கிடையாது. இதுல 2 பிள்ளைங்க வேற, யார் ஒத்தாசையும் இல்லாம அந்த 4 பேருக்கும் சமைச்சிட்டு எங்க அம்மா அப்பாவுக்கும் சமைச்சு வச்சுட்டு ஒரு ஸ்கூட்டர்ல நாங்க 2 பேரும் கிளம்பிடுவோம். சாயந்தரம் வந்து பார்த்தா போட்ட வேலைலாம் அப்படி அப்படியே கிடக்கும். காஃபி போடுறதுலேருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு உன் அத்தை வந்து படுக்கிறதுக்கு டெய்லியும் 11 மணி தாண்டி போயிடும். இங்கே பாரு மாலினி, அன்னைக்கு இப்படி உழைச்சவளை இன்னும் உழைக்க சொல்றது எந்த விதத்துல நியாயம்? அன்னைக்கு இப்ப உழைச்ச உழைப்புல நீ பாதி கூட பண்ணல அப்படின்னு அன்பழகன் பயங்கரமா கோவப்படுறாரு. அன்னைக்கு அப்படி உழைச்சா இன்னைக்கும் இப்படி கால் நீட்டி உட்காந்து சாப்பிடணும் அப்படிங்கிறது சட்டமா? அதெல்லாம் முடியாது. எங்க சூழ்நிலை இன்னைக்கு நீங்க எங்களுக்கு ஒத்தாசையா இருந்துதான் ஆகணும்னு மாலினி சொல்றா. என்ன மாலினி பேச்செல்லாம் ஒரு மாதிரியா போகுது, எங்களுக்கே நீ ஆர்டர் போடுறியா அப்படின்னு மாமியார் கேக்குறாங்க. ஏன் இந்த வீட்டுல எனக்கு உத்தரவு போடக்கூட அதிகாரம் இல்லையா அப்படின்னு மாலினி கேக்குறாங்க. அமைதியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக எதோ பேசிட்டு இருக்கியே அப்படின்னு அன்பழகனுக்கு பயங்கர கோபமா வருது. மாலினி இப்படி ஏட்டிக்கு போட்டியா பேசினதே இல்லையே, பதிலுக்கு எதுவுமே சொல்ல மாட்டாளே, ஏன் அப்படி நடந்துக்கிறா அப்படின்னு யோசிச்சுட்டு அன்பழகனுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு. இதோ பார் மாலினி, நீ தனி குடித்தனம் போகணும்னா தாராளமா போகலாம், அதுக்கு எங்ககிட்ட சண்டை போட்டுட்டு தான் நீ தனி குடித்தனம் போகணும்னு எந்த அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா கத்துறாரு. என்ன சொல்றீங்க, தனி குடித்தனம் போகணும்னு எப்பயாவது சொல்லியிருக்கேனா? எதுக்கு இப்படியெல்லாம் பேசுறீங்க? எனக்கும் என் புருஷனுக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் தனி குடித்தனம் போகணும்னு எந்த அவசியமே இல்லை அப்படின்னு பயங்கர உறக்கமா கத்துறா. உடனே சரி அப்போனா நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பழகனும் அன்னபூர்ணியும் சொல்றாங்க.
ஏன் தனி குடித்தனம் போகணும்? புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் நீங்க கிளம்பி எங்களுக்குள்ள சண்டை போட்டுறதுக்கா? அதெல்லாம் முடியாது, நீங்களும் எங்கேயும் போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும். நான் சொல்ற வேலையை செய்யுங்க, முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லுங்க, நாங்க வேற யாராவது ஏற்பாடு பண்ணி எங்க சுமையை குறைச்சிக்கிறோம். இதுதான் முடிவு, யோசிச்சு சொல்லுங்க அப்படின்னு படபடபடன்னு எல்லாத்தையும் மாலினி பேசிட்டு கிச்சனுக்குள்ள போயிடுறா. புருஷனும் பொண்டாட்டியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே வியப்பா பார்த்துக்கிட்டு எந்திரிச்சு போய் வெளியே நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப நேரம் யோசனைக்கு அப்புறமா மாலினி என்னைக்குமே இப்படி இருந்தது இல்லையங்க, திடீர்னு இப்படி பேசுறாளே, என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு அன்னபூர்ணி கேக்குறாங்க. நான் தான் சொன்னேன்ல அவளுக்கு தனி குடித்தனம் போகணும்னு ஆசை அப்படின்னு தன்னோட கணவர் சொல்றாரு. அதான் இல்லைன்னு சொல்லிட்டாளே. இல்லைன்னு தான் சொல்லுவா, இப்படிதான் ஏமாத்துவா, நல்லவ மாதிரியே நடிப்பா. அப்படியா சொல்றீங்க? ஆமா அப்படித்தான் சொல்றேன். இவ்வளவு நடக்குது, பொண்டாட்டி இப்படி பேசுறாளே, மாடியிலே இருக்கிற நம்ம பையன் ஒரு வார்த்தை ஏன்னு கேக்குறானா வந்து எட்டியே பார்க்க மாட்டான் அப்படின்னு பயங்கரமா மாமனார் திட்டுறாரு. எனக்கு விவரம் தெரிஞ்சு என்னங்க இவளுக்கு குறை வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணியம்மா அழுவ ஆரம்பிக்கிறாங்க. அதான் சொன்னாலே நம்ம ரெண்டு பேருக்குள்ள பிளவு வந்துரும்னு. அப்படிலாம் எதுவும் வேணாங்க, அவன் என்ன சொல்றாளோ அதையே செஞ்சுட்டு போயிடுவோம். அப்படிலாம் இருக்கக்கூடாது அன்னபூர்ணி, எதையும் கேட்குற முறை இருக்குல்ல. அன்பு அரவணைப்பு பாசமா கேட்டா நம்மளுக்கே செய்யணும்னு தோணும். ஆனா இவன் மாதிரி அதிகாரமா சொன்னா யாரு கேட்பாங்க? நம்மள என்ன வேலைக்காரின்னு நினைச்சிட்டு இருக்காளா? சாகுற வரைக்கும் இவளுக்கு புழுக்கு வேலை செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு கோபப்படுறாரு. உங்க அண்ணா அண்ணி பையனோட சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு கோச்சிட்டு வந்திருக்க இந்த நேரத்துல இப்படிலாம் நடக்குதே, அதான் எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்குங்க. ஏதாவது நம்ம மேல குறை இருந்தா கூட அவங்க இந்த வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் வந்து சொல்லியிருக்கலாமே. இப்படி திடீர்னு சண்டை போட்டு மான மரியாதையெல்லாம் வாங்கிட்டாலே இனி அவங்க முகத்துல நான் எப்படி முழிப்பேன்? தம்பி நம்மளை தாங்குவான்னு நம்பி கிளம்பி வந்தாங்க, என்னால எதுவுமே செய்ய முடியாம போச்சே, அவங்க முகத்துல எப்படி முழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உடஞ்சு போய் அழ ஆரம்பிக்கிறாங்க. ஆமாங்க, படிச்சும் மாலினி முட்டாளுங்க அப்படின்னு அன்னபூர்ணியும் புலம்புறாங்க. அடுத்து ரெண்டு பேருமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. திடீர்னு அன்பழகன் சட்டை பாக்கெட்ல இருந்து ஃபோன் பண்ணி அடிக்குது. எடுத்து காதுல வச்சு ஹலோ அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அன்பு, நான் அண்ணன் பேசுறேன்டா, சொல்லுண்ணா, நானும் அண்ணியும் எங்க வீட்டுக்கு கிளம்பி போறோம். என்ன சொல்ற? ஆமாடா. ஏன், என்ன விஷயம், ஏன் இந்த திடீர் முடிவு? நாங்க இருக்கும்போதே உன் மருமக உன்னையும் உன் பொண்டாட்டியும் அந்த பேச்சு பேசுறா. இதே நிலைமை நாளைக்கு எங்களுக்கு வரலாம் இல்லையா? அதனாலதான் இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. அன்பு, இந்த தாக்குதல் என் மக மருமக கிட்ட இருந்து வந்தா பரவாயில்ல, உன் மகன் மருமக கிட்ட இருந்து வந்தா எங்களால தாங்கவே முடியாது. அது சரி, அதுக்காக நாங்க வராமையே நீங்க அறக்க பறக்க கிளம்பணுமா? நீங்க ரெண்டு பேரும் வந்து சொல்லி கிளம்பலாம், ஆனா நீயும் அண்ணமும் எங்களை கிளம்ப விட மாட்டீங்க. உங்களை மீறி எங்களால கிளம்ப முடியாது. அதான் நீங்க ரெண்டு பேரும் வீடு திரும்புறதுக்கு முன்னாடியே வீட்டை விட்டு கிளம்பிட்டோம், வருத்தப்படாதீங்கன்னு பேசி முடிச்ச உடனேயே அன்பழகன் போனை கட் பண்றாரு. ஆனா அவரோட மனசு ரொம்பவே பாரமா இருக்கு. உடனே அன்னபூர்ணி கேக்குறாங்க, என்னங்க ஆச்சு, என்னங்க விஷயம்?
அதுக்கு விஷயத்தை எல்லாத்தையும் அன்னபூர்ணிட்டு எடுத்து சொன்னதுக்கு அப்புறமா பாவம் கஷ்டம்னு வந்தவங்களை இப்படி நிம்மதியை இருக்க விடாம பண்ணிட்டாலே பாவி மாலினி மனசெல்லாம் கொதிக்குதுங்க, அவளை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காகவாது அவ அகம்பாகம் அதிகாரம் எல்லாத்தையும் நம்ம ஒடுக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா நடக்க ஆரம்பிச்சாங்க. அன்னபூர்ணியும் அன்பழகனும் வீட்டு வாசல்ல ஏறும்போதே உள்ள அருணும் மாலினியும் சோஃபால உட்காந்துட்டு இருந்தாங்க. நுழைஞ்ச அடுத்த வினாடியே அவசர அவசரமா ஓடி வந்து அப்பா, அம்மா, மாமா, அத்தை அப்படின்னு வழியை மறைச்சு கால்லையும் விழுறாங்க. எங்களை மன்னிச்சிருங்கன்னு மன்னிப்பு கேட்குறாங்க. இத கொஞ்சம் கூட அன்னபூர்ணியும் அன்பழகனும் எதிர்பார்க்கல. இன்னுமே பயங்கர கோபத்தோட இருக்காங்க. மன்னிச்சேன்னு சொன்னாதான் எந்திரிப்போம் அப்படின்னு சொன்னோன்னே தப்பெல்லாம் செஞ்சுட்டு ஒண்டை வந்தவங்கள விரட்டியும் அடிச்சுட்டு அடாவடித்தனமா மன்னிப்பும் கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு. அதுக்கு அன்னபூர்ணி சொல்றாங்க, பிள்ளைங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரமா காலில் விழுந்திருக்காங்க, அவங்கள தயவு செய்து மன்னிச்சிருங்க. இல்லப்பா, நாங்க ஒரு அடாவடி நாடகம் நடத்தினோம். புரியல அப்பா, என்னதான் வீட்டுல சண்டை சச்சரவு கஷ்டம் என்னதான் இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியே வரவே கூடாதுப்பா. கோபம் தாபம் இருந்தாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் இடம் மாறிட்டு உடனே வீட்டுக்கு கிளம்பிடணும். அப்போதான் மகன் மருமகள் பேரன் பேத்தி உறவெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இது புரியாம நமக்கு அங்க ஆள் இருக்கு, அங்க முதியோர் இல்லம் இருக்குன்னு கிளம்புனா எல்லாரும் குழஞ்சு குட்டிச்சோறு ஆயிருவாங்க. பாசம் நேசம்லாம் எல்லாருக்குமே தனித்தனி தீவா போயிருது. ஏற்கனவே நம்ம உலகம் அப்படிதான் இருக்கு, நம்ம குடும்பமும் அப்படி ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நாங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டு நாடகம் நடத்தினோம். மாலினி அதை திறமையா செஞ்சா. அடுத்த மருமகன் மகன்னு திட்டு வாங்காம நம்ம மருமகன் மகன்னு திட்டு வாங்குறது எவ்வளோ மேல் அப்படின்னு நினைச்சதுனாலதான் அவங்க வீட்டை விட்டு கிளம்பும் போது நான் கூட சொன்னேன், எங்க அத்தை மாமா கிட்ட சொல்லிட்டு போங்கன்னு. இல்ல அவங்க நான் ஃபோன் பண்ணி பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புனாங்க. போகும்போது உங்க அத்தை மாமாவை சண்டை போட்டு விரட்டி விட்டுறாதுன்னு எனக்கு அட்வைஸ் வேற. மாமா, நல்லதுக்கு தான் இந்த நாடகம், அதுவும் நாங்க நினைச்சபடி நல்ல விதமா முடிஞ்சு போச்சு. இது தப்புனாலும் இனிமேட்டு நாங்க தப்பு செஞ்சாலும் நீங்க எங்களை விட்டு எங்கேயுமே போகக்கூடாது. நம்ம சாகுற வரைக்கும் கூட்டு குடும்பமா சந்தோஷமா இருக்கணும், இதுதான் எங்க ஆசை. எல்லாம் மறந்துட்டு எங்களை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா மன்னிப்பு கேட்குறாங்க. எப்பேற்பட்ட பிள்ளைங்க. அன்பழகனுக்கும் அன்னபூர்ணிக்கும் இப்பதான் ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. ரெண்டு பேரையும் கட்டி பிடிச்சி சந்தோஷப்படுறாங்க. அந்த குடும்பமும் ரொம்பவே சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறாங்க. இதோட இந்த கதை முடியுது. நன்றி, வணக்கம்.